முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் வளர்ப்பு யானைகளுக்கு உணவு அளித்து முகாமினை பார்வையிட்டார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் வனத்துறையினருக்கு 2 கோடியே 65 லட்சம் மதிப்பிலான 32 வாகனங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து யானை பாகன்கள் மற்றும் காவடிகள் என மொத்தம் 44 பேருக்கு 5.6 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள வீடுகளை முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டார். தொரப்பள்ளி முதல் தெப்பக்காடு வரை மின்வேலியில் சிக்கி வனவிலங்குகள் உயிரிழப்பதை தவிர்க்கும் வகையில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கேபிள் மூலம் மின்சாரம் வழங்கும் திட்டத்தினையும் முதலமைச்சர் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தெப்பக்காடு யானைகள் முகாமில் வளர்க்கப்பட்டு வரும் 27 யானைகளுக்கு உணவு அளித்து முகாமினை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆஸ்கார் விருது பெற்ற தி எலிஃபன்ட் விஸ்பரர்ஸ் ஆவண குறும்படத்தில் நடித்த யானை பாகன்களான பொம்மன், பெல்லி தம்பதியினரை சந்தித்து சிறிது நேரம் கலந்துரையாடினார். தெப்பக்காடு யானைகள் முகாமில் பழங்குடியின குழந்தைகளுடன் சிறிது நேரம் கலந்துரையாடி புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் உள்ள யானை பாகன்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இதில் கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு, மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் NS Nisha உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் வருகையையொட்டி தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கவில்லை. மேலும் தெப்பக்காடு யானைகள் முகாமில் பலத்த போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்.
சார், சார், கொஞ்சம் வழி.
சார், நீங்க கொஞ்சம்
சார், சார், கொஞ்சம். Sir, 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 sir.
கொஞ்சம் வழி விடுங்க.
அது அங்க வேண்டாம், இங்க வரட்டும்.
சார், கொஞ்சம் முகம் காமிங்க. சார், முகம். வாங்க, வாங்க. சார், இந்த போட்டோ புரோன்னு சொல்றேன், கொஞ்சம் தள்ளுங்க.
சார், நீங்க இந்த சைடு வந்துருங்க. இந்த சைடு வாங்கம்மா.
Okay. Right, okay.
ஆசியாவிலேயே மிகவும்
போதும்,
யானைகளுக்கு உணவளித்து வருகிறார். அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னதாக, அதாவது இதற்கு முன்னதாக 2011ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக வந்த நிலையில் அவர் மட்டுமே வந்த நிலையில் தற்போது 11 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது
ஹலோ. ஆ, அவ்வளோதான் போதும். குட்டியான இங்கே வாங்க, இங்கே வாங்க.
உடனடியாக அவர் சென்னை
கொரோனா வாங்க, முன்னாடி வாங்க.
சார், திரும்ப சார். சார், இவர் தலை சொல்லுங்க
சார், கொஞ்சம் எப்படி வாங்க, என்ன வாங்க.
Cameraman, video camera.
சரிங்க சார்.
கிளைமேட் எப்படி இருக்கு சார்?
கிளைமேட்டு நிச்சயமா நிச்சயமா அதுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமா நடக்கும்.
முதுமலை புதிய அறிவிப்பு ஏதாவது இருக்குமா சார்? முதுமலை புதிய அறிவிப்பு ஏதாவது?
இது பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் சந்திப்போம்.
அடிக்கடி வாங்க சார், அப்பதான் நீலகிரிக்கு நிறைய ஸ்கீம் கிடைக்கும் சார்.
இது வரைக்கும் வராமல் இருந்து இவ்வளோ வந்திருக்கு.
சரிங்க.
வந்திருக்கேன்.
சரி.
முடிவு பண்ணி.
Thank you sir, thank you sir.
அவன் இங்க முதுமலைக்கு வந்தா நான் ரொம்ப பெருமையா இருக்கு. நம்மள பார்த்து சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யானை கேம்ப் பார்த்து நம்ம ஆளுங்களை பார்த்து போட்டோ எடுத்து போறோம், நான் ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம முதுமலைக்கு யாருமே வரல இந்த மாதிரி.
கேட்டாரா?
இல்ல, குறை எதுவுமே சொல்லல, பண்ணல. எல்லாமே ஆமா ஆமா, எல்லாமே நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
நீங்க ஏதோ கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எல்லாருக்கும் ஹெல்ப் கொடுத்தாரு. ஆமா, அது பரிசு கொடுத்தா நல்லா சந்தோஷமா இருக்கு.
எப்படி நினைக்கிறீங்க நீங்க? ஒரு ஓகே.